இந்தியர்களுக்கு விசா அப்படின்றது வந்து இப்போதைக்கு கிடைக்காதுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த விசாவுடைய நிலுவை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து விசா இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, விசா கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன அமெரிக்காவில் நடந்துகிட்டு இருக்கு, எதனால இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, இந்தியர்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இது ஏற்படுத்தும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்தியர்களுக்கு ஹெச் ஒன் பி விசாவாக இருக்கட்டும், இல்ல மற்ற விசாவா இருக்கட்டும், ஒரு டூரிஸ்ட் விசாவில இருந்து நிறைய விசாக்கள் வந்து இப்போ நிலுவையில இருந்துகிட்டு இருக்கு. எப்போ அப்ளை பண்ணவங்களும் இன்னும் வந்து அதுக்கான ஒரு அப்ரூவல் கிடைக்காம வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. எஃப் ஒன் விசாவை பொறுத்தவரையிலும் மாணவர்களுக்கான விசா ஒரு அளவுக்கு வந்து ஃபாஸ்டா நடந்துகிட்டு இருந்தாலும் மற்ற விசாக்கள் வந்து ரொம்ப ரொம்ப நிலுவையில இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதுக்கேத்த மாதிரி தான் யூஎஸ்சிஐஎஸும் இப்போ ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட பதினோரு மில்லியனுக்கும் மேற்பட்ட விசாக்கள் வந்து அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, நிலுவையில் இருக்கு. இன்னும் அதை வந்து செக்கிங் பண்ணலை, அதுக்கான ஒரு அப்ரூவல் வந்து கொடுக்காம வருஷ கணக்குல அது அப்படியே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஒவ்வொரு வருடங்களா வந்து அதிகரிக்குது. ஆனா இந்த வருடம் குறிப்பா அதிகமா வந்து அதிகரிச்சிருக்கு. ஏன்னா ட்ரம்ப்புடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப ஹையா இருக்கிறதும் வந்து இங்க காரணமா பார்க்கப்படுது. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் இமிகிரேஷன்ல நிறைய ரூல்ஸ் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அந்த இமிகிரேஷன் ரூல்ஸ் எடுத்துட்டு வர்றது ஒரு முக்கியமா இருக்கப்படுறது விசா தான். ஸோ விசாவில் என்னென்ன விஷயங்கள் எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்றத நம்ம எல்லாருமே வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். குறிப்பா இந்த மாணவர் விசாக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தொடர்ந்து செய்தி குறிப்புகள்ல நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த நிலையில ஆஹ் இவர் போட்டிருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸா இருக்கட்டும், இல்லை ஒவ்வொரு சின்ன சின்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து ஒவ்வொரு சோதனைகளும் நடக்கிறதுனால ஒவ்வொரு விசாவும் ரொம்ப காலதாமதம் எடுத்துக்குது. ஒரு விசாவை அப்ரூவல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு லாங் ப்ராசஸா இருக்கு, இது லாங் டைம் ப்ரீ பீரியட் வந்து எடுத்துட்டு போகுது அப்படின்றதும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த வருஷம் ஆஹ் விசா நிலுவை அப்படின்றது வந்து அதிகரிச்சிருக்கு, கிட்டத்தட்ட பதினோரு மில்லியனா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து இந்தியர்களை வந்து எப்படி பாதிக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு விஷயம் சர்வதேச அளவில் நடக்கிறது தானே, வெளிநாடுகள் நிறைய பேர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து விண்ணப்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதனால வந்து இந்தியர்களை மட்டும் பாதிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் நிறைய ஆய்வறிக்கைகள் இருக்கு. என்ன அப்படின்னா அமெரிக்காவுக்கு இந்தியர்கள் அதிகமா போறாங்க, ஒரு வேலைக்காகவும் படிப்பிற்காகவும் அதிகமா போகக்கூடிய வெளிநாட்டவர்கள்ல இந்தியர்கள் தான் ஒரு அதிகமான நிலையில இருக்காங்க. இந்தியாவும் சீனாவும் வந்து நிறைய பேர் அமெரிக்காவுக்குள்ள போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அதனாலயுமே வந்து இது இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பா தொழிலாளர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி அங்க போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய அடியாகவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.
இந்த விசா விண்ணப்பங்கள்ல சரி பண்றதுக்காக யுஎஸ்ஐசி அதிகாரிகள் போதுமான அளவுக்கு இல்ல. மாத கணக்குல ஒரு மாதத்துக்கு ஆயிரக்கணக்குல வந்து இந்த விசா விண்ணப்பங்கள் வந்து குவிஞ்சுகிட்டு இருக்கு. டிஜிட்டல் சிஸ்டமும் இன்னும் மேம்படுத்தாத காரணத்தினாலையும் இந்த விசா நிலுவைகள் அப்படின்றது வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த ஒரு நிலையை நம்ம மாத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது மற்ற வழிகளில் ட்ரை பண்ணலாம். அதாவது கட்டணங்கள் அதிகமாக கொடுத்து முன்னாடி வந்து அந்த ப்ராசஸ் பண்ண வைக்கிறதுக்கான வழிகளில் நீங்கள் ஈடுபடலாம். இல்லை அப்படின்னா அதர் ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றதையும் வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஆனால் எல்லாமே வந்துட்டு சட்ட ரீதியாக தான் இருக்கணும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இது ரிலேட்டடா நீங்க வந்து சட்ட வழக்கறிஞர்களுடைய ஆலோசனை பெறது மூலியமாகவும் அடுத்து நீங்க என்ன வந்து பண்ணலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியும். ஸோ நீங்க ஒன்ஸ் வந்து விசா அப்ளை பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அதை ஃபுல்லாவே வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அது வந்து என்ன நிலையில இருக்கு, இல்ல அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்க யோசிச்சு ட்ராக் பண்ணி அடுத்தடுத்த முடிவுகள் எடுக்கிறது மூலியமா உங்களால விசாவை வந்து சீக்கிரமா வந்து அப்ரூவல் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இப்போ நிலவக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி நிறைய பாதகமான விஷயங்கள் தான் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்வான்ஸா நீங்க யோசிச்சு இந்த விசா விண்ணப்ப செயல்முறைகள்ல யோசிச்சு செயல்படுங்க.